இது Angalamman sathya வீடியோ. கமெண்ட்டில் கேட்டவங்களுக்கு சொல்கிறேங்க நான். அங்காள பரமேஸ்வரின்றவங்க ஆங்கார ரூபி, சுடுகாட்டு காளி. அந்த அம்மா வந்து ஆக்ரோஷமான ரூபம். அப்படி இருக்கும்போது அந்த அம்மாவுக்கு வேஷம் போடுறவங்களே எப்படி போட்டு வருவாங்கன்னாங்க, வாழை கருவாடு வாயில் இருக்கும், இல்லை சில பேர் கோழி கடிச்சிட்டு வருவாங்க, இல்லை சில ஆட்டுக்குட்டி கூட கடிச்சிட்டு வருவாங்க. கபாலம் மண்டை ஓடு, மனித மண்டை ஓடு அந்த அம்மா வாயில் இருக்கும். அந்த மாதிரி ஆக்ரோஷமாக வருவாங்க அந்த அம்மா வேஷம் போட்டு வரவங்க. நான் வந்து அன்றைக்கி அமாவாசைங்க, நான் வந்து சாப்பிட மாட்டேன் அசைவம், அதனால் தயிர் சாதம் சாம்பார் சாதம் தான் சாப்பிட்டு நான் வேஷம் போடுவேன்னா, நம்ம வந்து அந்த அம்மா வேஷத்தை தொடவே கூடாது. என்னால் அசைவம் சாப்பிட முடியாதுன்னா அந்த வேஷத்தை நான் தொடவே கூடாது. அதுதான் அங்கே ரூல்ஸு. அங்காள பரமேஸ்வரிக்கு பிடிச்சதே அந்த அம்மாவுக்கு அசைவம் தான். அசைவத்தை சாப்பிட்டு நீங்கள் ஆவேசமாக அந்த அம்மா வரும் பாருங்கள், நீங்கள் வேஷம் போட்டு பாருங்கள், அப்படி உக்கிரமாக வந்து இறங்கும். நீங்கள் சாம்பார் சாதம் தான் சாப்பிடுவோங்க, நான் இந்தமாதிரி கோயிலெல்லாம் அசைவம் சாப்பிட மாட்டேன்னா அந்த அம்மா வேஷத்தை நினச்சி கூட பார்க்கக்கூடாதுங்க. அந்த அம்மா அப்படிப்பட்ட ரூபம்.